பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், போயிட்டு வரேன். அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறப்போ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, புதன், வியாழக்கிழமை என்ன இருக்கும்?
மட்டை.
மட்டை.
முட்டை.
முட்டை.
மட்டை.
என்ன அப்படியே கூப்பிடுவாங்க, மொட்டை மொட்டைன்ட்டு. Good night.
Good night.
நாளன்னைக்கு பார்க்கலாம்.
நாளை பார்க்கலாம்.
நாளன்னைக்கு புதன்கிழமை, வியாழக்கிழமை.
நாளை.
வியாழன் பார்க்கலாம். Okay okay, bye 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 bye.
Bye bye.
Thank you. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Evening ஆகிடுச்சு. இன்றைக்கி மதியானம் கொஞ்சம் வெளியே போயிட்டேன். ஆமாம், இல்லாட்டி மதியம் லஞ்ச் வீடியோ நான் போட்டிருப்பேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருந்தார், அவர் கூட அப்படியே பேசின்னு போயிட்டேன். ஒரு முக்கியமான விஷயந்தான். சரி, ஓகே. ஆமாம், கிளாஸ் போயிட்டு வராங்க. லாஸ்ட் அன்றைக்கி கிளாஸ் இன்றைக்கி?
ஆ, இன்னைக்கு தான் last.
So course complete ஆகிடுச்சு.
ஆ.
அதை பற்றி நாளைக்கு பேசிடலாமா?
ஆ.
அது அப்படியே பாக்ஸ் அப்படியே காமி. மேலே இங்கே பாருங்க. வா, சூப்பர். இங்கே பாருங்க, அழகாக எடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கு.
கண்ணு.
கேக் வந்து இவங்க செஞ்சுருக்காங்க. இந்த சிங்க பொம்மை நான் பொம்மை நினச்சேன், இது அவங்க கையிலேயே இந்த கிரீம், அந்த கிரீம் ஆச்சுனத்தில் அந்த கிரீம்லேயே செஞ்சுருக்காங்க. சூப்பர் பண்ணியிருக்காங்க பாருங்க. மேவரிக் சூப்பர் கசையா. ஏய் இங்குசா, யானை எங்கே இருக்கு?
இதோ இருக்கு பாருங்க.
ஓ சாரி சாரி. இது வந்து எலிஃபெண்ட்டு, மேலே லயனு, கீழே வந்து குரங்கு மங்கி, பின்னாடி வந்து ட்ரீயா?
ஆ, ட்ரீ.
Christmas tree.
பெரிய விஷயமே. உங்களுக்கு பர்த்டே கேக் வேணால் சொல்லுங்கள், இதை பற்றி நான் பேசுகிறேன். ஓகேங்களா?
ಕಾಸಿ ಅದು.
அந்த ஒரு கிளாஸ், அது ஒரு பீரியட், அந்த கிளாஸ் முடிச்சுட்டு லைசன்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. லைசன்ஸுக்கு கொடுப்பா, அவங்க ஏற்பாடு பண்ண நம்ம பண்ணோமா?
நம்ம ரெடி பண்ணணும், லைசன்ஸ் சர்டிஃபிகேட் தருவாங்க.
ஓகே, அது என்ன கோர்ஸ் டீட்டெயில்ஸ் நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நாளைக்கு நான் திருப்பதி போகிறேன். நாளைக்கு வீடியோஸ் இருக்காது. நாளைக்கு மார்னிங் வந்து வீடியோ ஷெட்யூல் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள்.
போயிட்டு வாங்க, நல்ல விஷயம்.
திருப்பதி போயிட்டு வந்தால் நீங்கள் நல்ல விஷயம் சொல்கிறாங்களா? திருப்பதி போயிட்டா திருப்பதி படம் ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வந்துடலாம். ஓகே, நாளைக்கு மார்னிங் கிளம்பிடுவேன். நாளைக்கு வந்து வீடியோஸ் இருக்காது. ரெண்டு வீடியோ நானும் ஒய்ஃபும் பேசி போட்டிருக்கோம். ரெண்டு வீடியோ நான் ஷெட்யூல் பண்ண நாளைக்கு பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, தோசை கீழே போகலாம்.
ಕಾಯಲ್ಲ ಲಯನ್ಸ್
மேலே தூங்கி எழுந்தான். கீழே போயிடு. கோவக்காய் சாம்பார்.
ஆ சரி.
இல்ல பவுடர் ಮೇಲೆ ಕವಳದ.
இது வாங்கிட்டு வரணுமா இப்போ? தம்பிக்கு ஊட்டிட்டு போய் வாங்கிட்டு வரணும். யார் ஆன் பண்ணது?
நானா.
யாரா அந்த பையன்?
நானா.
யாரா அந்த பையன்? யாரா அந்த பையன்?
சூட்ரி.
ஆ. சூரி அம்மாடி முருகா. சூரி, எத்தனை தோசை இருக்கு?
நாலு பனி.
சாயராமா அம்மாடி. இப்போல்லாம் ஃபோன் எடுத்துட்டு இவன் டச் பண்ணாதான் ஒரு சந்தோஷம். ரைட், ஓகே. நாளைக்கு நேரம் மொட்டை அடிச்சுட்டு இருப்பேன் நான். இந்த டிஆர் கெட்டப்பு எல்லாம் இன்னைக்கு கமெண்ட்லேயும் கேட்டிருந்தாங்க, ஆனால் நீங்கள் வந்து மொட்டை அடிச்சுட்டா எப்படி ப்ரோக்ராம் போவீங்கன்ட்டு. விக் இருக்குது, தாடி ஒரு வாரத்தில் வளர்ந்துரும். லைட்டாக டை அடிச்சிடுவேன். தாடி ஒரு 10 நாள் நல்லா வளர்ந்துரும், குட்டி குட்டியாக வளர்ந்துரும். இப்போ முடி மட்டும்தான் இவ்வளோ பெருசாக வளர்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 9 மாதம் ஒரு வருஷம் ஆகிடும். இது ஒரிஜினல் ஹேரில் தான் எல்லாம் ஸ்டேஜுக்கு போய் ப்ரோக்ராம் பண்ணுறது. இப்போ மொட்டை அடிச்சுட்டா விக் இருக்குது. நான் விக் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன், வித்தியாசம் எதனா தெரியுதான்னு பாருங்கள். இது நிறைய ஒரு மேடைகள்லாம் எங்கள் அப்பா இறந்த அப்புறம் நிறைய ப்ரோக்ராம் எனக்கு வந்தது மேடையில் டான்ஸ் ஆடுறதுக்கு. அப்போ மொட்டை அடிச்சுருந்தேன். மொட்டை சட்டியாக ஒத்துப்பாங்களா? விக்கு வாங்கினேன். 3500 ரூவா வடபழனி ஒரு விக்கு வாங்கிட்டு போட்டுக்கினேன். அது நானே கொஞ்சம் ஆல்டர் பண்ணிக்கணும், ரொம்ப பெருசாக நீட்டாக இருந்துச்சு, அது போட்டேன். இப்போ மேலே வச்சுருக்காது ஒரு அர்ஜென்ட்டுக்கு. அப்புறம் வந்து சூரிய வணக்கம் சொல்லிட்டு நீங்கள் நல்லா இருக்கேன்னு கேட்குறப்போ நான் நடுவில் பேசுகிறேன், உங்க கோவம் வருது. அவ்வளோதான் சொல்லிக்கிறேன்.
குன்னு ஆந்தா ஆந்தா.
ஆறாம் மிஹன் ஆறாம்.
எடனக்கா ஆந்தா.
சரி, நாளைக்கு நான் எங்கே போகிறேன்?
ஊரு.
எந்த ஊர்? எந்த ஊர்?
திருப்பதி.
ஆ சரி, இந்தா. ஆ வணக்கம் சொல்லிட்டியா? நீதான்.
வணக்கம்.
ஆ.
வணக்கம்.
நான் பேசலப்பா.
அப்பா அம்மா நாளைக்கு நீங்க தோசை இருந்தாங்க. அப்பா அம்மா நாளைக்கு நீக்க இட்லி காப்பி நைட்டு இட்லி கோகோ ஆவி மக.
இது இட்லியா? இது பேர் இட்லிங்க. ஆ தோசை.
தோசை.
எத்தனை தோசை சொல்லு?
அக்கா தோசை நாலு தோசை.
ஆ ரைட், ஓகே. இந்தா, இது என்ன பண்ணும்? டமால் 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 டிங்கி டி டிங் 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 டிங்.
டின் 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 டின்.
Right, okay. Suri பேசுறதை நீங்கள் நடுவில் தடுக்க வேண்டாம். சூரி பேசட்டும். சூரி தடுக்கிறது பேச நீங்கள் அவ்வளோதான் சொல்லுவார். சிஸ்டர் சொல்லுங்கள், சிஸ்டர் பிரதரோ மன்னிச்சிருங்க.
ஐ ஐ மோகம் முடு முட மோகம் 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 முடு.
இப்போ தள்ளி இப்போ தள்ளி தள்ளி தானே இருக்கிறோம். இப்போ தள்ளி தள்ளி தானே இருக்கிறோம். சரி வாங்க கேளு, எல்லாம் நல்லா இருக்கீங்களா கேளு, சாப்பிட்டியா கேளு. தோசை
வாங்க வாங்க மோகம் முடு வாங்க.
ஏன் மூட? ஆ சரி பேசு.
வாங்க வாங்க மோகம் முடு.
கேளு, அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா? ஸ்டார்ட்.
அப்பா அம்மா நாளைக்கு நிக்கி காப்பி ந தோசை தோசை சாப்பாட்டு ஆச்சம் சாப்பாட்டு முள்ளங்கி கொத்தமல்லி மப்பழம் மாங்காய் தேங்காய் பால் பழம் சாத்துக்குடி கொய்யா கொய்யா வாழைப்பழம்.
சிகப்பு.
சிவப்பு காய்.
சிகப்பு காய் என்ன தமிழில் சொல்லு.
சேகர்.
ஆ?
கர்.
ஆ, கர். கேரட்னா கர், உருளைக்கிழங்குனா உர், மாங்காய் மர், தேங்காய் டெர், சூரி சுர், பாபு பர்.
மாங்காய். மாங்காய். பாவாக்காய்.
பாபு பர்.
பாவாக்காய்.
ஆ, பாவக்காய். சரி, ஓகே.
பாவாக்காய்.
ம்.
மாம்பழம் மாங்காய் தேங்காய் சேக்கப்புக்காய் முட்டை தோசை முட்டை கொய்யா கொய்யா ஆப்பிள் சாத்துக்குடி.
ஃபஸ்ட்டு தோசை யாருக்கு? இந்த.
டின் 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 டின்.
நாளைக்கு காலைல ஒரு 5 மணி எந்திரிச்சு 5:30க்கெல்லாம் கிளம்பிடுவேன் நான். ஸோ நாளைக்கு வீடியோ போட முடியாது, மேலே சொல்லிட்டேன். மருமக ஒரு கிளாஸ் போயிட்டு வராங்க. அது பேக்கரி சம்மந்தப்பட்ட கிளாஸ்.
கார்ன் சாம்.
விஜயநகர், வேளச்சேரி விஜயநகர் கிளாஸ் போயிட்டு வராங்க. அதை முடிச்சிட்டாங்க. லாஸ்ட்டு கிளாஸ் இந்த எக்ஸாமா, அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்களும் அந்த கேக் செஞ்சுருக்காங்க.
கொடு கொடு.
அதை பற்றி வந்து அப்புறம் பேசுகிறேன் நான்.
தூணுங்க வாங்க வாங்க தூணுங்க வாங்க.
வேறு யாருக்கு?
முருகா சாமி தோணுங்க, கண்ட சாமி தோணுங்க, அம்மல தோணுங்க, சாய்பாபா தோணுங்க, குடுறதே தோணுங்க, தந்தையை தோணுங்க, செவந்த தோணுங்க, உன்னை தந்தியே.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
கடமை. கண்ணு.
ஓகே.
மேக்கவ் மேக்கவ்.
நொக்க ஹார்டரே காய் கலர் உச்சே சம்பார் சனி இடத்துல கலர் உச்சே. Okay, it's easy. Okay, அப்புறம் பத்திரமா நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு ஒரு நாள் சூரியகிட்ட நீங்கள் பத்திரமா இருக்க சொல்லுங்கள். சூரிய காலையில் போய்ட்டு 5 மணிக்கு போயிட்டு சாயங்காலம் வந்துடுவேன். சப்போஸ் சீக்கிரம் வந்தால் உன்னை குளிப்பாட்டுறேன், இல்லாட்டி நாளைக்கு குளிப்பாட்டுறேன் ஒரு நாள். புரியுதா? சரி, அவங்ககிட்ட சொல்லிட்டு ஒரு நாளைக்கு குளிக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன்.
உன்னால
குளிக்க மாட்டேன்.
வாங்க, நீங்க வாங்க.
யாருன்னா வந்து குளிப்பாட்டுங்க, உங்களை கூப்பிட்றான் பாருங்க.
வாங்க.
நீங்கள் குளிப்பாட்டிங்கன்னு வச்சிங்களேன், அப்படி மேலே துப்புவான்.
கேள நானு.
ஓ, அவங்க வந்தால் கீழே துப்புவேன், என் மேலே துப்புவேன். எப்படி இருக்கான் பாருங்க. சரி, ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஊட்டிட்டு வர வெயிட் பண்ண சொல்லு.
மனம்
தப்பு கீழே.
கேளு.
இரு இரு. என்னாச்சு சொல்லிட்டா? இது என்னாச்சுன்னு சொல்லவா?
ம்.
சொல்லவா? இப்போ அந்த ஒரு சிப்ஸ் பாக்கெட் மாதிரி ஒன்று கொடுத்தேன். அதில் வந்து என்ன பண்ணா நீயே சொல்லு.
சேட்டை.
திராட்சை பாக்கெட்டு.
சேட்டை.
ஆ
கட்டு சேட்டை.
ஆ
ம் ம் கண்ணு.
அது என்கிட்ட நான் சொன்னேன், இருறான் திராட்சை பாக்கெட்டை பிரித்து தரேன் சொன்னான்.
நெத்தி கொத்து.
அதுக்குள்ளே நான் சுடு தண்ணி வச்சுட்டு வரதுக்குள்ளே அதில் வந்து ஸ்க்ரூ டிரைவர் வச்சு இப்படி இழுத்துருக்கான். இப்படி இருப்ப நேரம் நெத்தியில் போய் நச்சுக்குன்னு குத்தின்னு இருக்கு.
நெத்தி.
ஆமாம், அது குத்தி கொஞ்சம் ஆறி இருக்கு. இது கண்ணு கிட்ட அந்த புருவத்து பக்கத்தில் ஜஸ்ட் மிஸ் ஆகி கண்ணை குத்தினா என்ன வருது?
கண்ணு செடாச்சு.
கண்ணு தெரியாது. அவர் பாட்டு பாடணும். புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இந்த உலகத்திலே. இந்த
டாடி டாடி.
அதாங்க நகத்தை வளர்த்து வச்சிருப்பான் ஒயர் துண்டு பண்ணுறதுக்கு.
ஏய்.
அப்புறம் அந்த ஒயரை துண்டு பண்ணி என்ன பண்ணுவான், அந்த மூஞ்ச போடுறான் பாருங்க. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, கொஞ்சம் வெயிட் பண்ண.
வெயிட் வெயிட்.
இவனை ஊட்டிட்டு கடைக்கு போய்ட்டு வந்து பாய் பண்ணணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ண சொல்லு.
டிங்.
டிங். ஓகே, என்ன இப்போ இந்த ரோடை காமிக்கிறேன். இந்த ரோடை பார்த்துங்க. நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். அப்போது இதே ரோடு அந்த வீடியோவில் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த இங்கே நின்று இந்த ஒயிடாங்கல்ல அந்த ரோடை எடுக்கிறேன். நாளைக்கு வீடியோ காமிக்கிறேன். அந்த வீடியோ ஒரு 6 மணிக்கு வரும், அதை பாருங்கள். இப்படி காமிக்கிறேன். காமிச்சிட்டிங்களா? இந்த பக்கம் வீடு ஃபுல்லாக இருக்குது, இந்த பக்கம் வீடு ஃபுல்லாக இருக்குது. நாளைக்கு சாயங்காலம் 1999 வேளச்சேரி எப்படி இருந்துச்சு, இந்த வீடு எப்படி இருந்துச்சு, இந்த பக்கத்தில் இந்த வீடு எதுவுமே கிடையாது, ஃபுல்லாக காலியாக இருந்துச்சு இல்லையா? இது நாளைக்கு காமிக்கிறேன். வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு பாருங்கள். இந்த வியூ இப்போ பார்த்துங்க, ஞாபகம் வச்சுங்க. நாளைக்கு இதே வியூ வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இது இப்போது நான் மொட்டை அடிக்க போனால் சூரியன் தேடி கண்டுபிடிச்சி கொடுத்தான். என் தொப்பி தான் எப்போ அவங்ககிட்ட கொடுத்தேன்னு ஞாபகம் இல்லை. எடுத்து வண்டியில் வச்சுக்கன்னா மொட்டை அடிச்சா எப்படி தான் தொப்பி வாங்கணும். நான் மிலிட்ரி கேப் தான் போடுவேன் எப்போவுமே. வண்டியில் வச்சுட்டு கடைக்கு போட்டு வந்துடலாம்.
2 நாள் கழித்து பலத்த மழை இருக்குது, மேப்பில் தெரியுது. பட்டு அக்வா வெதர் சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது, அதை நீங்கள் ஏற்றி பாருங்கள். அதில் எங்கே சைக்ளோன் ஃபார்ம் ஆகுது, சென்னையில் மழை இருக்கா இல்லையா சொல்லிட்டு கிளியராக காமிச்சேன். அக்வா வெதர் அதை டவுன்லோட் பண்ணிங்க. ஓகே, கடைக்கு போய்ட்டு என்னென்ன எழுதி கொடுத்துட்டு வந்து வாங்கி வந்துடுறேன். வாங்கி வந்து தம்பி பாய் போட்டு என்ன ட்ரெஸ் வேணுமாலாம் எடுத்து வச்சுன்னு கிளம்ப வேண்டியது நாளைக்கு. ரெவன்யூ ஸ்டாம்ப் இருக்கா?
ஆ ஆ போஸ்ட் ஆஃபீஸ்லாம் கிடைக்கும், இங்கே கிடைக்கும், இதில் கிடைக்கும்.
ரெவன்யூ ஸ்டாம்ப் அப்போல்லாம் மளிகை எங்கே?
மல்லிகை அந்த மெயின் பத்திரம் வைக்கிறார்ல, பத்திரம் வைக்கிற கடை தெரியாதா?
யார் இது தெரியாதே, எங்கே?
அந்த ரோடு போகிறீங்களா?
ஆமாம், பேசிட்டு ஃபோன் பண்ணுங்கள்.
வரேன், ஃபோன் பண்ணி மாவுக்கு
பண்ணுவாங்க இல்லையா, ரிட்டன் ஃபைல் பண்ணுவாங்க இல்லையா பையன், அது கேட்டிருந்தான். அவன் 4 இருந்தால் கூட போதும். ஒரு ரூபா தானே அது? எந்த இடம் கேட்டால் சொல்லுங்கள்.
அந்த மெயின் ரோடு போகிறீங்களா?
போகிறேன்.
இந்த இதுக்கு ஒயின் ஷாப்புக்கு போகிறீங்களா?
ஆமாம்
ஒயின் ஷாப்புக்கு மேலே பால் டப்பெலாம் வச்சுருக்காங்களே, அதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் கடை இருக்கும் பாரு, அந்த கடையில் தான் பத்திரம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன்கிட்ட தான் அது, வேறு எங்கேயும் இருக்காது.
ஓ அப்படியா? ஆமாம், பேப்பரோட பார்த்துருக்கேன், படிக்கட்டு ஏறி போகிற மாதிரி இருக்கும்.
படிக்கட்டு மாதிரி இருக்கும் மேலே அவர் கடையில் தான் இருக்கும் பத்திரம் எல்லாமே வாங்குறது.
ஆமாம் ஆமாம், வாங்கிக்கிறேன், பேப்பர் வாங்கியிருக்கேன் நான். Okay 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 okay,
இது வாங்கிட்டு வந்துடுறீங்களா? பேசிக்கிட்டு இருக்கு போலக்கா.
சரி ஓகே. தேங்காய் எவ்வளோ அது?
உடச்சிடவா எப்படி?
உடச்சி உடச்சி பத்து போட்டுருங்க. எவ்வளோ தேங்காய் பாருங்கள்,
450 ரூபா இருக்கு.
எவ்வளோ? 450 கிராம்
8 16 32 32 4 36 ரூபா.
36 ரூபா. கட் பண்ணி பத்து போட்டுருங்க. தேங்காய் பத்து போட்டிங்களா? மாவு வந்துடுச்சு. பால் இருக்கா? க்ரீனு
கிரீன் அந்த கிரீன் பரவாயில்ல.
ஒரு பால் கொடுத்துருங்க. அப்புறம் பீதாம்பரி ஒன்று கொடுத்துருங்க, அவ்வளோதான். பூஜை சாமான் தொலைக்கிறதுக்கு. ஆ இதான் இதான். எவ்வளோ இது?
28 ரூபா.
28? சரி ஓகே.
என்ன அம்மா
பால் ரைட் ஓகே. வேறு என்ன சொன்னேன்?
ம், இந்தா
மாவு, தேங்காய் பத்து, தேங்காய் பத்து வச்சிட்டிங்களா?
நீ உடச்சிரு, இரு, அம்மா முடிச்சு போட்டு தரேன்.
ஆ அவ்வளோதான்.
என்ன
இன்னும் என்ன வாங்கணும் இப்போது? Revenue stamp, allergy tablet.
இந்தா, பத்திரமா வச்சுக்கோ.
Okay, பரவாயில்ல, ஈஸியாக கிடச்சிச்சு. எல்லாத்துக்கும் அலைய வேண்டியதாக இருக்கும். இது அவர் சொன்னதால் ஈஸியாக கிடச்சி, இல்லாட்டி ஒரு ஒரு கடையாக நான் கேட்டிருந்தேன் எங்கே இருக்கான்ட்டு. இந்த கடையில் இருந்துருக்கு. சாயங்காலம் போனால் எல்லா கடையிலும் 4-5 பேர் நிற்பாங்க. ஆக்சுவலாக அந்த மாத்திரை எதுக்கு போடுறாங்கன்னா, கத்திரிக்காய் சாப்பிட்டா அரிக்கும். அப்புறம் வந்து இந்த என்ன சொன்னாங்க, பன்னீர், அந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இந்த டேப்லெட் காமிக்கிறேன், அதில் வந்து 4ல் ஒரு பங்கு கொஞ்சோண்டு தான் போடுவாங்க. அதை நம்ம டாக்டர் எழுதி கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு அந்த மாத்திரை போடாத முன்னாடி அரிச்சு அரிச்சு ஓட கருப்பு கருப்பாக இருந்துச்சு. இந்த குப்பை மீன் சோப்பு யூஸ் பண்ணி அந்த பிளாக்லாம் போயிடுச்சு. இப்போ அந்த அரிப்பு மட்டும்தான் இருக்குது. இந்த கத்திரிக்காய் ஒவ்வாத பொருட்கள் அது அவங்களுக்கு அலர்ஜி ஆகிடும். மீன் அதிகமாக சாப்பிட்டா கூட அவங்களுக்கு அலர்ஜி ஆகிடும். அவங்களுக்கு இந்த மாத்திரை தான் டேசிட். இந்த மாத்திரை 4ல் ஒரு பங்கு தான் போடுவாங்க அலர்ஜிக்கு. 150 தானே சார்?
இந்தாங்க சார். என்னாச்சு லுங்கி கீழே வருதா? சரி சரி, கட்டி கட்டிக்க.
எனக்கு
ம் சரி, ஓகே. முன்னாடி வந்துட்டா பாய் போட்டால் வேலை முடிஞ்சிடும். மோட்ரு போட்டிருக்கேன், அது ரொம்ப ஒரு அரை மணி நேரம் ஆகும். கட்டிட்டு முன்னாடி வரியா? பொறுமை கட்டு, பொறுமையாக கட்டுவேன். நான் கட்டவா? இதோ நான் கட்டுறேன். பாய் போடு கடமை முடிஞ்சிச்சா? Good night.
ஒன்று தம்பி.
அது கம்பியில் வந்து குட் நைட் சொல்கிறேன், அங்கே வந்து குட் நைட் சொல்கிறேன்.
தம்பி வாட் ஆகும்?
Good night.
ஒன்று
Right, okay.
நாளை பார்க்கணும்.
நாளைக்கு இல்லை, நாளன்னைக்கு.
நாளை.
நாளைக்கு நான் வெளியே போகிறேன். எப்படி நாளன்னைக்கு?
நாளை.
நாளைக்கு என்ன கிழமை?
புதன்.
புதன் இருக்க மாட்டேன், வியாழன் பார்க்கலாம். ஓகேவா?
நாளை.
Okay, bye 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 bye.
Bye.
Brothers and sisters, போயிட்டு வரேன். அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறப்போ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, புதன், வியாழக்கிழமை என்ன இருக்கும்?
மட்டை.
மட்டை.
முட்டை.
முட்டை.
மட்டை மட்டை.
என்ன அப்படியே கூப்பிடுவானா மொட்டை மொட்டைன்ட்டு. Good night.
ஒன்று.
நாளன்னைக்கு பார்க்கலாம்.
நாளை பார்க்கணும்.
நாளன்னைக்கு புதன்கிழமை, வியாழக்கிழமை.
நாளை நாளை.
வியாழன் பார்க்கலாம். Okay okay, bye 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 bye.
Bye bye.
Thank you.